இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கிணத்துக்கடவு ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்க ஒரு சூப்பரான 2 BHK வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு கரெக்டாக பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவு டவுன் பஞ்சாயத்தில் லொக்கேட் ஆயிருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. 2.25 சென்ட் மேற்கு பார்த்த சைட்டில் 950 சதுரடி வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரான்னா பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டூ வீலர் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஜலமூலையில் 500 அடி போர் போட்டு 8000 லிட்டரில் சம்ப் ஒன்று கட்டி கொடுத்துருக்காங்க. சைட்டோட அக்னி மூலையில் பார்த்தீங்கன்னா அவுட்டர் ஸ்டேர் கேஸ் லே பண்ணி அவுட்டர் ஸ்டேர் கேஸுக்கு கீழே அவுட்டர் டாய்லெட் ஒன்று ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா லொக்கேட்டாக இருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது விசிட் பண்ணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை வந்து பார்த்திங்கன்னா 45 லட்ச ரூபா தான் கேட்குறாரு. அதுலேருந்து ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாங்க. உள்ள என்ட்ரான ஹால் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் நல்ல ஸ்பேசியஸான ஒரு ஹால் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றுமே பார்த்து பார்த்து டிசைன் பண்ணி சூப்பராக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், கிச்சனுக்கு உள்ளே என்ட்ரு ஆகிற அந்த ஆர்ச் ஓப்பன் கூட கிரைனைட்டில் லே பண்ணி சூப்பராக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 8ங்கிற அளவில் நல்லா ஸ்பேசியஸாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்திங்கன்னா 45 லட்ச ரூபா தாங்க கேட்குறாங்க. அதுலேருந்து உங்களுக்கு என்ன நெகோசியபிள் பண்ணி எடுத்து தர முடியுமோ எடுத்து கொடுத்துடலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அப் டு 90% வரைக்கும் நம்மளே லோன் பண்ணி உங்களுக்கு A to Z எல்லாமே கிரையம் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது விசிட் பண்ணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கிச்சன் டைல்ஸுமே பார்த்திங்கன்னா அப் டு ரூஃப் லெவல் வரைக்கும் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர்ஸ் அண்ட் விண்டோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ கட்டுற வீட்டில் UPVC மாதிரி இல்லாமல் எல்லாமே வுட்டில் பண்ணியிருக்காங்க. சூப்பரான மரத்தினால சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதோட ஃபஸ்ட் பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 11ங்கிற அளவில் நல்லா காம்பேக்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு DTCP approval, building plan approval எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. ரெடி டு மூவ் கண்டிஷனில் இருக்க ஒரு சூப்பரான வீட்டை பற்றி தாங்க பார்த்துட்ருக்கோம். அடுத்து இந்த ப்ராப்பர்ட்டியோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் மாஸ்டர் பெட்ரூம் டிசைன் பண்ணி அதுக்கான அட்டாச் டாய்லெட்டுமே வந்து பார்த்திங்கன்னா 6க்கு 5ங்கிற சைஸில் நல்ல ஸ்பேசியஸாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த பில்டிங்கில் யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் எல்லாமே சூப்பரான குவாலிட்டியான மெட்டீரியல். ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. பாத்ரூமில் யூஸ் பண்ணியிருக்க சானிட்ரி வேர்ஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியான சானிட்ரி வேர்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன் க்ளோசெட்டுமே பார்த்தீங்கன்னா இன்பில்டு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் குவாலிட்டி வைஸில் எந்த இதுலேயும் காம்ப்ரமைஸ் பண்ணலைங்க. நீங்கள் தைரியமாக நம்பி இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்க விற்க எங்கள் உதவி தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.